வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க பெரிய பொண்ணு.
நான் உங்க பெரிய தடவை வந்திருக்கேன்.
இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட பேச. நாங்க ரெண்டு பேரும் எங்க ரெடியா இருக்கோம்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க.
நாங்க நாளைக்கு மாலுக்கு போறோம். அங்க கம்மி பட்ஜெட்ல எல்லாமே கிடைக்குதாம்.
அதான் அங்க போய் ஒரு அல்ல அல்லலான்னு இருக்கும்.
என் பர்சையும் காலி பண்ணி மால் கரண்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லங்க, மிஞ்சி மிஞ்சி போனா 1000 2000 தான் ஆகும். புதுசா திறந்திருக்கு மால், கண்டிப்பா டிஸ்கவுண்ட்லாம் இருக்கும்.
சரிடி, உன்னை நம்புறேன்.
சரிங்க. நேத்து யார் வந்தா?
நேத்து சிவாவும் ரம்யாவும் வந்திருந்தாவ.
ஓ அப்படியா? வந்து என்ன கேள்வி கேட்டாங்க?
நேத்து என்ன, நேத்து உள்ள எபிசோட்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காவ. கௌதம் கிட்ட பேசிட்டு சக்தி எங்க போனா அப்படின்னு.
அவ எங்க வீட்டுக்கு தானே போனா, அழுதுட்டே போனால.
ஆமா பெரிய பொண்ணு, பாவம் அந்த பொண்ணு.
என்னங்க பண்ண?
ஆமா பெரிய பொண்ணு, நம்ம என்ன பண்ண முடியும்?
சரிங்க, எல்லாரும் கரெக்டா கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஆமா.
யாருலங்க?
சொல்றேன் பெரிய பொண்ணு. கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் வள்ளி சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யா சிஸ்டர், திருநெல்வேலியில இருந்து Sangeetha sister, Shyamala sister, Ramya sister, இடையர்பாளையம்ல இருந்து Bhavani sister, Renuka sister, Sathyakala sister, மதுரையில இருந்து Vaishalini sister, Manimuthu brother, Manimesh brother, Parimala Devi sister, Selvamalar sister, ஆவடியில இருந்து ஜெயஸ்ரீ சிஸ்டர், வேல்முருகன் பிரதர், சென்னையில இருந்து பூஜா சிஸ்டர், தேனியில இருந்து Mayilini sister, Shalini sister, Udaya sister, கோவையில இருந்து ஜெயமணி சிஸ்டர், சென்னையில இருந்து Padmavathi sister, Muthulakshmi sister, Nithyavathi sister, Hemamalini sister, Komala sister, சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துல இருந்து Kavitha sister, Sahira Begum sister, Fathima sister, மலேசியால இருந்து தவன் பிரியா சிஸ்டர், சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், மாசிலாமணி பிரதர், ஸ்ரீலங்கால இருந்து சுபா சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், மலேசியால இருந்து சரஸ் சிஸ்டர், சவுதியில இருந்து ருவைசா சிஸ்டர், மரியம்மாள் சிஸ்டர், அன்னம் சிஸ்டர், மலேசியால இருந்து Indira sister, Sajini sister, Sudha sister, Selva Pushpam sister, Shanmugavel brother, கடைசியா கார்த்திகை பிரியா சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி பெரிய பொண்ணு, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேங்க. இன்னைக்கான கேள்வி இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம். கௌதம் கனடால இருந்து வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னா உங்க அம்மா கிட்ட சொன்னான். இதுதான் இன்னைக்கான கேள்வி. ஆன்சர் இந்த எபிசோட்குள்ள தான் இருக்கு. ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் பக்கத்துல இருக்க ஹைப்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவும் மோட்டிவேட்டிங்காவும் இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இன்ஸ்டாகிராம் ஐடியில எங்களை ஃபாலோ பண்ணிட்டு டிஎம் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வாங்கண்ணே.
ஆமாமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே. உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்கோமா. என்னமா?
இதெல்லாம் எதுக்குண்ணே?
இருக்கட்டுமா.
சரிண்ணே.
திவ்யா அப்பா வீட்டுல இல்லையாமோ?
அதே கடையில் இருப்பாவனே.
ஓ அப்படியா? கடை எங்க இருக்கோ?
வார வழியில தானே கடை இருக்கு.
வார வழியில இருந்துச்சா? நான் தான் கவனிக்கல போல.
சரிண்ணே, அவியலுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுதேன். இங்க வாங்கண்ணே, வந்து உட்காருங்க.
சரிம்மா.
இந்தாங்கண்ணே தண்ணி குடிங்க.
ஆ குடுமா.
அவியலுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவிய இப்போ வந்துருவாவனே.
சரிம்மா. திவ்யா எங்க காலேஜுக்கா போயிருக்கா?
ஆமாண்ணே.
வாங்க.
ஆமா ராஜா.
எப்படி இருக்கிய? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்கும். உரிமையா அத்தான் சொல்லி கூப்பிடுங்க.
சரி அத்தான். ராணி, அத்தான காபி குடுத்தியா?
கொண்டு வரேங்க.
சீக்கிரமா போய் கொண்டு வா.
சரிங்க, கொண்டு வரேன்.
நான் வந்துட்டேன்னு உடனே கடையை அப்படியே போட்டு வந்துட்டியால மாப்பிள்ள?
அதெல்லாம் இல்ல தான், அப்பா விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். அவங்க பெரிய ஆளு, அவங்களும் இருந்தாதான் நல்லா இருக்கும். மாமாவையும் கூப்பிடுங்க மாப்பிள்ள.
சரியா தான், நான் கூப்பிடுதேன். கடையை அடைச்சு போட்டு தான் வர சொல்லணும்.
சரி மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்துக்கு.
சரியா தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபோன் பண்ணி கூப்பிடுதேன். இருங்க தான் வரேன்.
சரி மாப்பிள்ள.
என்னங்கண்ணே காப்பி?
ஆ சரிம்மா.
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இப்போ வந்துருவா தான்.
சரி மாப்பிள்ள. அம்மா வீட்டுல இல்லையா மாப்பிள்ள?
எங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்காவ.
ஓ அப்படியா?
ஆமாத்தான்.
அக்காலாம் இருக்காங்களா?
ஆமாத்தான், அக்கா இருக்கா. அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு கூட இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
அவங்க என்ன வேலை பார்க்காங்க? உங்க அக்கா பையன்
ரைஸ் மில்கார பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அவங்க ரைஸ் மில்ல தான் வேலை பார்க்கான்.
எந்த ஊரு?
பாவக்குளம்.
பாவக்குளம்னா பெரிய சாமி தானே அங்க ரைஸ் மில் வச்சிருக்காரு. அவரோட மவளையா கல்யாணம் பண்ணிருக்கான்.
ஆமாத்தான், அவங்களே தான்.
ரொம்ப பிரச்சனையோட எல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாத்தான்.
எப்படி தெரியும்னா எனக்கு, அவர் ரொம்ப பெரிய ஆளு. அவரோட பொண்ணுக்கு கிராண்டா கல்யாணம் ஆகாம ரொம்ப சாதாரணமா கல்யாணம் முடிஞ்சதுன்னு கேள்விப்பட்டேன். அதான் கேட்கேன். சொல்லிக்கிட்டாங்க அவரோட பொண்ணுக்கு பிரச்சனையோட தான் கல்யாணம் முடிஞ்சதுன்னு.
ஆமாத்தான்.
உங்க அக்கா மாப்பிள்ள என்ன வேலை பார்க்காவ?
அவிய விவசாயம் பார்க்காவ.
ஓ அப்படியா? நல்லது மாப்பிள்ள.
வணக்கம் தம்பி.
ஆமா மாமா.
ஏன் எந்திச்சியே? உட்காருங்க.
சரி மாமா. எப்படி மாமா இருக்கியே?
நல்லா இருக்கேன். உட்காருங்க தம்பி.
சரி மாமா, நீங்களும் இருங்க மாமா.
இருக்கேன்.
சரியா தான், சொல்லுங்க. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
சொல்றேன் மாப்பிள்ள. சிவா வந்து தகவல் சொன்னான்.
நான் தான் தம்பிக்கிட்ட சொல்லிவிட்டேன்.
ஆமா மாப்பிள்ள, எல்லாத்தையும் சொன்னான். அதான் முறைப்படி பொண்ணு கேட்டு பேசி முடிச்சு பூ வச்சிடலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன சொல்லுதியே
எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
மாமா? உங்களுக்கு
பொண்ணை பத்தவன் சம்மதிச்சிட்டான், நான் சம்மதிக்க மாட்டேனா? எனக்கும் சம்மதம்.
சந்தோஷம் மாமா. தங்கச்சிமா உனக்கு?
எனக்கும் சம்மதனே.
சரி, அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து பேசி முடிச்சு பூ வச்சிருவோம்.
நல்ல நாள் இப்போதைக்கு இருக்காது. ஏன்னா ஆடி பிறந்துட்டு இனிமே ஆவணியில தான் வைக்க முடியும்.
ஓ அப்படியா? எனக்கு இது தெரியாம போச்சே. நான் வார ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆடி மாசம் நல்ல காரியம் நடத்த மாட்டாங்க. அதனால இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வச்சுக்கலையா.
சரி மாமா, அப்படியே செஞ்சிருவோம். இவ்வளவு நாள் இருந்தாச்சு, இன்னும் ஒரு மாசம் தானே.
ஆமையா.
அப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை தோணுது.
சொல்லு மாப்பிள்ள.
தப்பா எடுத்துக்காதீங்க. பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எனக்கு நல்லதா தெரியல. பேசி முடிக்க என்ன இருக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். நீங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, நான் என்னென்ன செய்யணும்னு நினைக்கணும் அதெல்லாம் என் பிள்ளைக்கு செய்வேன். அதனால டைரக்டா நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடலாம். பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வேண்டாம்னு நினைக்கேன். அதனால நிச்சயதார்த்தமே வச்சுக்கிடுவோம் தான்.
நல்லதா போச்சு.
என்னப்பா சொல்றியே?
சரிதான் ராஜா, நிச்சயதார்த்தமே வச்சுக்கிடுவோம்.
சரிப்பா.
சரி மாப்பிள்ள, அப்போ அதுதான் சரியா வரும். அப்போ ஒரு நல்ல நாள் பாருங்க மாமா, அப்பவே வச்சுக்கிடுவோம்.
சரி, நான் பார்த்து சொல்றேன். ராணி, காலண்டர் எடுத்துட்டு வா.
சரி மாமா, எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்க மாமா காலண்டர்.
ஆ கொண்டாமா. ஆவணி மாசம் 4ஆம் தேதி நல்ல சுபமுகூர்த்த நாள், நல்ல நாள், அன்னைக்கு வச்சுக்கலாம்.
சரி மாமா, அப்ப அன்னைக்கே வச்சுக்கிடுவோம். அப்ப அதுக்கு முன்னாடி ஏற்பாடுலாம் பண்ணணும்.
சரி அத்தான், மண்டபம் புக் பண்ணிருந்தேன். கொஞ்சம் பெருசா வைப்போம் அத்தான். ஏன்னா பிள்ளைகளுக்கு கல்யாணம் லேட்டா தான் முடிக்க போறோம். ஏன்னா திவ்யா படிச்சு முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் முடிக்கணும். இன்னும் ஒரு வருஷம் இருக்கலாம் அத்தான். அதான் நிச்சயதார்த்தம் கிராண்டா வச்சிருவோம்.
சரி மாப்ள, உங்க சௌரியத்தையும் பாத்துக்கிடுங்க.
சரி அத்தான், பாத்துக்கிட்டோம்.
சரி மாப்ள, பேசி முடிச்சு பூ வைக்கணும் அப்படின்னு சொல்ல வந்தேன். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு முடிவு பண்ணியிருக்கோம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாத்தான்.
ஞாயிற்றுக்கிழமையே பூ வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஆடி மாசத்தை பத்தி எனக்கு நினைவே இல்லை. நிச்சயதார்த்தமே வைக்க போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தான் நிச்சயமே பண்ண போறோம். அக்கா என்ன சொன்னாங்க?
அவளை பத்தி என்ன சொல்ல மாப்ள?
அப்ப இன்னும் சம்மதிக்கலையா அத்தான்?
சம்மதிப்பா. திவ்யாவை பிடிக்காம யாருக்கு இருக்கும்? அவளுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா என்ன, ஸ்டேட்டஸ்ங்கிற பைத்தியம் தலைக்கேறி போய் இருக்கா. மாத்திரலாம்.
அக்கா சம்மதிச்சாதான் கல்யாணம். தம்பி சொன்னாங்க தானே?
ஆமா மாப்பிள்ள, சிவா எல்லாம் சொன்னான். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நிச்சயதார்த்தத்துக்கே அவளை சம்மதிக்க வச்சுதான் கூட்டிட்டு வருவேன்.
ரொம்ப சந்தோஷம் அத்தான்.
வேற எதுவும் கேட்கணுமா மாப்பிள்ள?
உங்ககிட்ட என்னத்தான் கேட்கறதுக்கு இருக்கு? உங்களுக்கு ஏதாவது கேட்கணுமா தான்?
உங்க எல்லார பத்தியும் எனக்கு தெரியும். வேற உன்னை என்ன கேட்கறதுக்கு இருக்கு? எனக்கு ஸ்டேட்டஸ் முக்கியம் இல்ல, எனக்கு என் பிள்ளையோட சந்தோஷம் தான் முக்கியம். நீங்க எல்லாம் தான் முக்கியம். திவ்யா எங்க வீட்டுக்கு வர நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு மகாலட்சுமி யாருக்கு கிடைப்பா? என் பையன் கொடுத்து வச்சவன், நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க என் பிள்ளைக்கு தாரேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அப்ப நான் கிளம்புறேன். இன்னும் ஒரு மாசம் கிடக்குதுன்னு நினைக்கிறோம். படபடன்னு போயிரும். அதான் அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்.
சரியா சொன்னீங்க தான்.
சாப்பிட்டு போங்கண்ணே.
இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுதேமா. உங்க அண்ணியும் கூட்டிட்டு வந்து நான் சாப்பிடுதேன். அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரியா தான்.
சரி மாமா, போயிட்டு வரேன்.
சரியா போயிட்டு வாங்க.
சரிம்மா தங்கச்சி, போயிட்டு வரேன்.
சரிண்ணே போயிட்டு வாங்க. இந்த ராமகிருஷ்ணா.
என் கூட உள்ளவங்க எல்லாம் வெளியே உட்காந்து சாப்பிடுறாங்க.
அதனால என்ன?
நானும் அவங்க கூட வெளியே இருந்து சாப்பிட்டா தானே சரியா இருக்கும்.
அவங்களும் நீயும் ஒன்னா ராமகிருஷ்ணா?
நானும் அவங்கள மாதிரி தொழிலாளி தானே, அதுக்கு தான் சொல்றேன்.
அவங்க வேற நீ வேற ராமகிருஷ்ணா. நான் யாரு உனக்கு?
நீ யாரு? என் பொண்டாட்டி.
வேற என்ன, பேசாம சாப்பிடு.
சரிதான் கையிலு. இதுக்கு மட்டும் பொண்டாட்டியா, மத்ததுக்கெல்லாம்
என்ன
என்ன கையிலு?
என்ன புலம்புற மாதிரி சத்தம் கேக்குது?
ஒண்ணும் இல்ல கையிலு, இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
அங்க என்ன சோத்துக்குடியா பேசுத?
என்கிட்ட நானே பேசுறேன் கையிலு.
நான் இங்க தானே இருக்கேன், என்கிட்ட பேசு.
நான் அப்படி பேசினா நீ ஏத்துக்கிட மாட்டே. அதனால நான் அமைதியாவே இருந்துருந்தேன் கையிலு.
அப்போ நீ தப்பா நினைச்சிட்டு இருக்க அப்படித்தானே?
சேச்சே இல்லையே.
சரி சாப்பிடு. நீ என்ன நினைச்சிருப்பணுமோ எனக்கு தெரியாது.
தெரியும்னா சொல்லு கையிலு.
என்ன?
ஏதோ உனக்கு தெரியுமாமே, அதை சொல்லு.
எனக்கு ஒன்றும் தெரியலப்பா. சாப்பிடு சாப்பிடு.
தப்பிச்சுக்கிட்டே இரு.
ஓ, சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா சாப்பிடுங்கப்பா.
இல்லம்மா இருக்கட்டும், கொஞ்சம் பொறுத்து சாப்பிடுறேன். பாண்டி வந்திருக்கான், உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
ஓ அப்படியா?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் வர சொல்றேம்மா.
சும்மா வர சொல்லுங்கப்பா.
சரிம்மா.
எதுக்கா இருக்கும் கையில?
தெரியலையே. வாங்க அங்கிள்.
ஆமாமா, சாப்பிட்டுட்டு இருக்கீங்களாமோ? வெறும் வரேம்மா, நீங்க சாப்பிடுங்க.
இருக்கட்டும் அங்கிள், நீங்க சொல்லுங்க.
வாங்க இங்க உட்காருங்க.
இருக்கட்டும் தம்பி.
உட்காருங்க அங்கிள்.
சரிம்மா. என்னடா திடீர்னு வந்திருக்கேன்னு நினைச்சிருப்பிய. சக்தியை பத்தி பேசணும்னு தான் வந்தேன்.
சக்தியை பத்தியா?
ஆமாமா.
என்ன அங்கிள் சொல்லுங்க.
சக்தி யாரையாவது விரும்புறாளாமா?
ஏன் அங்கிள் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, கல்யாணம் வேண்டாங்க, மாப்பிள்ளை பார்க்கும்போது பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னா. மாப்பிள்ளை பார்த்த விஷயம்லாம் உங்ககிட்ட சொல்லிருப்பா தானே?
ஆமா அங்கிள்.
இப்போ ஏன்னு தெரியல, மாப்பிள்ளை பிடிக்கல, கல்யாணம் வேண்டாம் அப்படிங்க.
ஓ அப்படியா?
ஆமாமா, இன்னைக்கு ரைஸ் மில்க்கு வரணும்னு தான் வந்தா. வந்துட்டு என்னன்னு தெரியல, ரிட்டன் வீட்டுக்கே வந்துட்டா. என்னன்னு கேட்டோம், வானத்துக்கு மூமிக்குமா குதிக்கா. எனக்கு கல்யாணமே வேண்டாம், அந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படிங்கா. நல்ல மாப்பிள்ளை பாத்துக்க, இப்படி வேண்டாங்க. காரணம் கேட்டா மாப்பிள்ளையோட பேர் பிடிக்கலாங்க. இது ஒரு காரணமாமா? இதை சொன்னா யாராவது ஏத்துக்கிடுவாங்களா? இவளை பார்த்ததும் பிடிச்சதுனால அவரோட அப்பா அம்மாவையே ஏத்து பேசினவரு. வரதட்சணையே வேண்டான்ட்டாரு. எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை பாரு, யாருக்கு கிடைக்கும் இப்படி வேண்டான்னு ஒத்த காலில் நிக்கால. ஒரு நாள் மாப்பிள்ளை போன் அடிச்சிருக்காரு, இவ எடுக்கலையா பாத்துக்க. காலையிலே வீட்டுக்கு வந்துட்டாரு. என்னன்னு கேட்டப்போதான் அவர்கிட்ட விஷயத்த சொன்னோம். உங்க பேரு பிடிக்கலங்க, அதனால கல்யாணத்தை நிப்பாட்டி சொல்றா அப்படின்னு. அப்படி சொன்னதும் அவர் என்ன சொன்னாரு தெரியுமாமா?
என்ன சொன்னார் அங்கிள்?
அவளுக்காக பேரை மாத்திக்கிட்டுன்னு சொல்றாரு. இந்த உலகத்துல யாருமா இப்படி பேரை மாத்தணும்னு சொல்லுவாங்க பேர் பிடிக்கலன்னு உடனே? அவருக்கு ரொம்ப பெரிய மனசு, பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாரு. பிறகு நான் என்ன சொன்னேன், அவ சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசுறா, அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்கன்னு சொல்லி அனுப்புனேன்.
ஓஹோ அப்படியா?
பிறகு நேற்று ராத்திரியும் ஃபோன் பண்ணியிருக்காரு, அப்பவும் எடுக்காம இருந்திருக்கா. அன்னைக்கு அப்படிதான் போன் அடிச்சிருக்காரு. இவ எடுக்கலன்ன உடனே இவ காலையில எழுந்திரிச்சு பார்த்திருக்கா, 100 மிஸ்ட் கால் இருந்திருக்கு. நேற்று காலையில சொல்லிட்டா, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்ட்டு. போன் எடுக்கலன்னு யாராவது 100 மிஸ்ட் கால் அடிப்பாங்களா அப்படின்னு. நாங்க என்னம்மா சொல்றதுக்கு இருக்கு? இவ போன் எடுத்து பேசிருக்கணும் தானம்மா. அதே மாதிரி நேத்தும் போன் அடிச்சிருக்காரு, இவ நேத்தும் போன் எடுத்து பேசலையா.
ஓஹோ.
அதனால ரோட்ல மறிச்சு பேசினாராம். அதான் அவர் ஏன் ரோட்ல மறிச்சு பேசுறாரு, அப்படிப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு வேண்டே வேண்டாம் அப்படின்னு தையா தக்கான்னு குதிக்கா. நாங்க என்னம்மா சொல்ல? அதான் அவன் மனசுல வேற யாராவது இருக்காங்களா, கல்யாணம் வேண்டாம்னு ஒரே நிலையா நிக்காலன்னு கேட்க வந்தேன்.
அப்படி யாரும் இல்லை அங்கிள்.
சரிம்மா, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அவகிட்ட. நல்ல பையன், நல்ல சம்பந்தம், நல்ல வேலையில இருக்கான், சொல்லியிருப்பா தானே, கனடால வேலை பார்க்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை அங்கேயே கூட்டிட்டு போயிருவான். இதுக்கு மேல என்னம்மா வேணும்? அவளை நல்லா பார்த்துப்பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சரி அங்கிள், நாங்கள் பேசுகிறோம்.
சரிம்மா, எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு அவளை சம்மதிக்க வைங்க. அவ சம்மதிக்கலைன்னா நாங்க ரெண்டு பேரும் உயிரோடயே இருக்க மாட்டோம்.
ஏன் அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க?
வேற வேணுமா? அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து பார்த்து எனக்கு ஒரே சடைப்பா இருக்கு. நல்ல மாப்பிள்ளை, இவரை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி அங்கிள், அவ வந்தானா சொல்கிறேன், பேசுகிறேன்.
சரிம்மா, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
சரி அங்கிள், நாங்கள் சொல்கிறோம்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி அங்கிள்.
என்ன கையில இங்க எப்படி சொல்றாங்க?
அதான் ராமகிருஷ்ணா எனக்கும் புரிய மாட்டேங்குது.
பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிறகு ஏன் பிடிக்கலங்க?
அதான் சொல்லியிருக்காளே காரணம், பேர் பிடிக்கலன்னு.
அந்த பேருக்கு என்ன?
சக்திக்கு கௌதம்ங்கிற பேர் பிடிக்காது.
பிறகு ஏன் சம்மதிச்சா?
இவங்க யாருன்னு தெரியாம சம்மதிச்சிருப்பா. இப்போ உன் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் வேண்டாங்க, அதான் காரணம்.
அதுக்கு என்ன பண்ண கையில? இப்போ நான் நல்லா தானே இருக்கேன், அதே மாதிரி அவனும் நல்லா தானே இருக்கான். பிறகு ஏன் பழசையும் மனசுல வச்சுக்கிட்டு வேண்டான்னு சொல்லணும்?
சரிதான் ராமகிருஷ்ணா, அவ என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கா, உன்னை கெட்ட வழியில கொண்டு போனதுனால தான் அவளுக்கு கௌதம பிடிக்காதுன்னு. அந்த கௌதம் அவளுக்கு மாப்பிள்ளையா வருவான்னு அவ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா. ஆரம்பத்தில் வேற யாரோ கௌதம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவ ஓகே சொல்லியிருந்திருப்பா. இப்போ இவங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் வேண்டான்னு ஒத்த கல்ல நிக்கா.
அவளுக்கு அப்படி கௌதம்ங்கிற பேரே பிடிக்கல அப்படின்னா முன்னாடியே வேண்டான்னு சொல்லியிருக்கணும்ல கையில. பிடிச்சிட்டு பிடிக்கலன்னு சொன்னா கண்டிப்பா வந்து கேட்பாங்க தானே கையில. நம்ம புள்ள மேலேயும் தப்பு இருக்குல்ல கையில.
அதுக்கு வழிமறிச்சு கேட்பாங்களோ?
கையில முத நாள் ஃபோன் பேசியிருக்கா. நம்மளை கூட்டிட்டு போகும்போது கூட சந்தோஷமா தானே கூட்டிட்டு போனா. அன்னைக்கு ராத்திரியில இருந்தா போனே பேசாம இருந்திருக்கா. முத நாள் பேசிட்டு அடுத்த நாள் பேசலன்னா ஏன்னு கேட்பாங்க தானே. அவனால வீட்டுக்கும் போக முடியாது. அவன் ரைஸ் மில்ல தான் வேலை பார்க்கறான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதான் அந்த வழியில வந்து நின்று பேசுவானா இருக்கும். கௌதம் நம்ம ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் அன்னைக்கு ராத்திரி கௌதம் ஃபோன் அடிச்சப்போ எடுத்து பேசி உடனே அவன்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம் தானே. நீ என் ஃப்ரெண்டு, அதனால எனக்கு வேண்டாம், என்னை மன்னிச்சிரு, உனக்கு ஓகே சொன்னதுக்கு, உன்னை நான் ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் ஏன் வந்திருக்க போறான்? வந்திருக்கவே மாட்டானே. அவ ஃபோன் எடுத்து பேசியிருந்தானா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கலாம். இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டாம்.
அதுக்காக ஃபோன் எடுக்கலன்னா 100 மிஸ் கால் அடிப்பாங்களா?
முத நாள் நல்லா பேசின பொண்ணு அடுத்த நாள் பேசலன்னா கோவம் வராதா? அந்த கோவத்துல ஃபோன் அடிச்சிருப்பானா இருக்கும்.
அவங்க செஞ்ச தப்ப நியாயப்படுத்துறியா ராமகிருஷ்ணா?
நியாயப்படுத்தல கையில. அவ முன்கூட்டியே எல்லாம் சொல்லியிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டாம்னு தான் சொல்றேன்.
சரி ராமகிருஷ்ணா, இப்போ என்ன பண்ண? சக்தி கௌதம் வேண்டாம்னு சொல்றாளே.
நம்ம கிட்ட சொன்னாலா?
இல்ல,
பிறகு நீ எப்படி சொல்ற?
அங்கிள் சொல்லிட்டு போனாங்க தானே.
அவங்க சொன்னாங்க, இவன் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே. அதனால நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி, நம்ம கிட்ட சொல்லிட்டான்னு நினைச்சுக்கோ. இப்போ அவ கல்யாணம் வேண்டாங்க, அந்த மாப்பிள்ளை பிடிக்கலங்க, வேற எப்படி அந்த மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுக்க முடியும்?
கையிலு, இவன் மாப்பிள்ளைய பிடிக்கலங்க, அதனால அவனுக்கு எப்படி கட்டி கொடுக்கன்னு நீ சொல்ற. ஆனா அவளோட அப்பா அம்மா அவன் தான் மாப்பிள்ளை, அவன் தான் எங்க வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் செத்து போயிருவோம்னு சொல்றவங்கள நம்மளால என்ன செய்ய முடியும்?
இவங்க இந்த அளவுக்கு எதுக்கு பேசுறாங்க? சக்தியை விட அவங்க தான் வேணும்னு சொல்றாங்க.
அப்ப அவன் அந்த அளவுக்கு பேசியிருக்கான், அவங்க வீக்னஸை தொட்டிருக்கான். அவன் வேற வெளிநாட்டுல இருந்திருக்கான். பேச கத்துக் கொடுக்கவா வேணும்? அவன் சின்ன வயசுல இருந்தே நல்லா பேசுவான். அவனுக்கு எப்பவும் அவனை பத்தி பெருமையா பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பேசிட்டு இருந்தா நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு இருப்பான். கொஞ்சம் யாராவது மட்டம் தட்டி பேசட்டுமே, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிருவான்.
அதனாலதான் உன்னையும் கெடுத்தானா?
என்ன பேசுற கையில? அவன் சொன்னா என் புத்தி எங்க போச்சு? நான் ஏன் கேட்டு போனேன்? என் மேலதான் தப்பு கையில, அவன் மேல இல்ல. அவன் சொன்னான்னு நான் ஏன் கேட்டேன்? சொல்றவன் சொன்னா கேட்கறவனுக்கு மதி எங்க போச்சு? அப்படிதான் நான் மதி கெட்டு போயிட்டேன். சரி கையில, அதை விடு. இப்போ இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னா சக்தி கௌதம வேண்டாம்னு சொல்றதுக்கான காரணம் நமக்கு தெரியணும். அப்போதான் நம்மளுமே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவங்ககிட்டயோ பேச முடியாது. நீ தானே சொன்ன அவன் அவனை ரொம்ப புத்திசாலியா நினைச்சிட்டு இருக்கான்னு. அதனால நம்மளால போய் பேச முடியாது. அவ வரட்டும், கேட்போம்.
சரி ராமகிருஷ்ணா.
நீ மனசு போட்டு குழப்பிக்காத, நம்ம பாப்போம் என்ன பண்ணலான்னு.
ஆ சரி.
இல்ல எப்போ வந்த?
இப்போதான் ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
வீட்டிலே இருப்பு கிடையாதுன்னு.
வீட்டில இருந்து என்ன பண்ண போறேன்? அதான் வெளியே போயிட்டு வந்தேன்.
சன் டிவி வையில எந்த நேரமும் நியூஸ் பார்க்காதல, கிறுக்க மாதிரி.
சுத்தம். நீயும் மாமா எனக்கு இருக்கேங்க.
பெறவனல்ல, எந்த நேரமும் நியூஸ் பார்த்தா எரிச்சலா வருதுல. நியூஸ் நியூஸ்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்ல புரியதான் செய்தா? இங்கிலீஷ்ல நியூஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு மட்டும் தான் புரியும். நியூஸை மாத்திட்டு சன் டிவி வை, சீரியல் பார்ப்போம்.
நான் நியூஸ் பார்த்தா கிறுக்கங்கிய. நீ எந்த நேரமும் சீரியல் பாக்கிய ஒன்னே என்ன சொல்ல கிறுக்கின்னு சொல்லிட்டா?
ஏன் நீ சொல்ல மாட்டியாங்க? பெத்தவான பாக்கியா? பொண்ணு வீட்டில் வச்சு கேவலப்படுத்திட்டியல என்னைய. வெளிநாட்டில் வேலைக்கு போறியேன்னு 100 பவுன் நகை கேட்டேன். எதையாவது என்னை கேட்க விட்டியா?
அவங்க பிள்ளைக்கு அவங்க போட மாட்டாங்களா? அதெல்லாம் எவ்வளோ போடணும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நீ சும்மா இரு.
ஏன் நீ இப்படி இருக்க? காணாததை கண்ட மாதிரி வெளிநாட்டில் இருக்க, பொம்பளையிலே பார்த்தது இல்லையாங்க?
பொம்பளையிலலாம் நிறைய பார்த்துருக்கேன், ஆனா இவ்வளோ மாதிரி பார்த்தது இல்லையே.
வாய் ஏம்பல வாசப்படி வரைக்கும் போகுது அவ பேச்ச எடுத்ததும்.
அவ்வளோ அழகா இருக்காமா.
நீ தான் அங்கே வச்சு பேசும்போதே தெரிஞ்சு போச்சே, பார்த்ததும் பைத்தியம் முடிச்சிட்டுன்னு. பைத்தியக்காரன்.
இன்னும் என்னெல்லாம் சொல்ல போறமா நீயும்?
என்னல நானும் அப்படியே வச்சு பார்த்துட்டு இருக்கேன். நான் எது சொன்னாலும் நீயுமா நீயுமான்னு கேட்க என்ன தவிர வேற யாரில் சொல்லுதா?
வேற யாரும் இல்லம்மா.
ஆமா, நீ வீட்லயே இருக்க மாட்டேங்க, அவளை குடிக்கிறதா சுத்திட்டு இல்லையா?
ஆமா, அவளை தான் கூட்டிக்கிட்டு சுத்திட்டு அலையுதேன். அவ வந்துட்டாலும்
என்னல யோசிக்க?
சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருந்தேன். வேற எங்க போவ?
வீட்டில் இருக்கணும்.
வீட்டுல இருந்து யார்கிட்ட பேசிட்டு இருப்பேன்?
அம்மா நான் இல்லையாங்க, என்கிட்ட பேசணும்.
ஒன்ட்டு பேசிட்டு இருக்க?
என்கிட்ட பேச ஒண்ணு இல்லை, ஆனா கட்டிக்க போறவகிட்ட மணிக்கணக்கா விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்க. அவகிட்ட பேச நிறைய இருக்கு, அப்படித்தானே?
ஆமா ஆமா, இப்போ பேசிட்டு தான் மறுவேளை பார்க்கா. நானே அவ ஃபோன் எடுக்க மாட்டேங்காலன்னு கடுப்புல இருக்கேன். பழச நோண்டிக்கிட்டு இருக்கா.
இல்ல என்னாச்சு? ஆவுன்னு கீழே குனிஞ்சு குனிஞ்சு ஏதோ யோசிக்க.
ஒன்றும் இல்லை,
சரி சன் டிவி வை.
வைக்கேன் வைக்கேன். ஆமா, நான் கனடால இருந்து வந்து 15 நாள் ஆகுது.
அதுக்கு என்ன? பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சு, பிறவு என்ன?
அதோட முடிஞ்சுதாங்க.
வேற என்ன செய்யணும்?
அடுத்து என்ன பண்ணணும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. எனக்கு இன்னும் 1.5 மாசத்துல வெளிநாட்டுக்கு போகணுங்களா? அவளை கூட்டிட்டு போறதுக்கும் ரெடி பண்ணணும். நாள் ஆகும்ல, விசா ப்ராசஸிங்லாம் இருக்கு.
நானும் நம்மளும் கனடாலாம் பார்த்தது இல்லை. என்னைய கனடா கூட்டிட்டு போகணுன்னு உனக்கு என்னைக்கே தோணிருக்கா?
நீ அங்க எதுக்கு?
இல்ல என்னல பேசுதே? எனக்கு பார்க்கணும்னு தோணாதா? எனக்குலாம் ஆசை இருக்காதா?
இருக்கும் தான். இங்க இருக்க காஷ்மீருக்கு போ.
இல்ல எனக்கு வெளிநாட்டை பார்க்கணும்ல.
போலாம் போலாம், கூட்டிட்டு போறேன் ஒரு நாள். சரி அதெல்லாம் விடு.
இப்போ என்னல கேட்க போற? பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சே, கல்யாணத்தை பத்தி ஒன்றும் சொல்லாம இருக்கலன்னு தான் நினைச்சிட்டு இருக்க.
ஆமாமா, அவ்வளவுதாம்மா மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டியாமா?
நான் உன்னை பெத்தவாளே, எனக்கு தெரியாதா என் பிள்ளைய பத்தி?
எல்லாம் தெரிஞ்ச என்னத்துக்கு? சரி சொல்லு, நானும் அங்க போய் தகவல் சொல்லணும்ல.
ஏமல எங்களால தகவல் சொல்ல முடியாதா என்ன? அப்பா இருக்காங்க, நான் இருக்கேன், நீ தான் போகணுமாங்க. அடிக்கடி அப்படி போகக்கூடாதுல, மதிப்பு இருக்காது பிறகு.
அதை நான் பாத்துக்கிட்டேம்மா.
இல்ல நாங்களும் வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
எங்க ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல உன்கிட்ட சொல்லிட்டால பாப்பாவை ஆடி மாசம் நடுவுல வந்துட்டு என்ன செய்ய முடியும்?
ஆடி மாசம்னா என்ன?
இல்ல ஒரு நல்ல காரியம் இந்த மாசத்துல நடத்தக்கூடாது.
இதெல்லாம் முன்னாடியே தெரிய வேண்டாமா?
இல்ல அதுக்காக பேசி முடிச்சு அடுத்த நாளேவா கல்யாணத்தை வைக்க முடியும்?
தெரிஞ்சு வச்சிருந்துருக்கணும்.
நல்ல நியாயமா பேசுத, ஏற்பாடுலாம் பண்ண வேண்டாம். என் கடைசி பிள்ளை கல்யாணம் கிராண்டா பண்ண வேண்டாம்.
அதுல ஒன்றும் தப்பு இல்லம்மா. சரி, எப்ப முடியும் ஆடி மாசம்?
நேற்று தமிழ் பிறந்திருக்கு.
இன்னும் ஒரு மாசம் இருக்கா? நான் எப்பவும் பேர கனடா போவேன்?
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு நீ கனடா போ. கல்யாணத்தை அதுக்கப்புறம் வந்து கூட வச்சுக்கிடலாம். 2 வருஷம் கழிச்சு உனக்காக அவ இருக்க மாட்டாளா என்ன?
அதெல்லாம் இருப்பா.
தெரவ என்னல?
அதுக்காக இன்னும் 2 வருஷமா?
இல்ல 2 வருஷம் தானே, அதான் படக்குன்னு போயிருமே.
ஒவ்வொரு நாள் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கழிக்க தெரியுமாமா? பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம. நீ என்ன 2 வருஷம் தானே அப்படின்னு ஈஸியா சொல்ற.
என்னால பண்ண நாள் இல்லல, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கல்யாணமும் பண்ண முடியும்.
வேற நல்ல நாள் இல்லையாங்க அடுத்த மாசத்துல?
ஏன்னா நல்ல நாள் இருக்கு, உனக்கு நாள் இல்லைன்னு தான் சொல்றேன்.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் ஒரே நாள்ல வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுங்க.
என்ன?
பொண்ணு வீட்டுல சொல்லிருங்க, இல்ல நான் சொல்லிடுவா?
இல்ல நல்ல நாள் அடுத்த மாசம் என்னைக்குன்னு பார்க்க வேண்டாமாங்க?
அது எனக்கு பார்க்க தெரியுமாங்க? நீ தான் நல்ல நாள் எதுன்னு பார்த்து சொல்லணும்.
நான் பார்த்துட்டு அப்பாட்ட பேசிட்டு சொல்றேன், நீ கொஞ்சம் அடக்கி வாசி, அங்க அடிக்கடி போகாத, தப்பா நினைக்க போறாவ.
அதெல்லாம் அவ தப்பா நினைக்க மாட்டாவ.
போனும் அவகிட்ட ரொம்ப பேசாத.
ஆமா, இப்ப பேசிட்டு தான் மறுவேளை பார்க்க. ஏன் அப்படி சொல்லிட்டு பேசக்கூடாதுன்னு?
இப்பவே உன்னைய இகழ்ச்சியா நினைச்சிருவா. நம்மளை விட்டு அவனுக்கு போகல, பிறகு காலில் போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவா.
அதெல்லாம் அப்படி செய்ய மாட்டாமா, அவன் நல்ல பிள்ளைமா.
சரிடா, இனிமே என்ன சொல்ல?
என்னைய மிதிக்கணும்னா ஒருத்தி பிறந்துதான் வரணும்.
ஓஹோ,
சரி, நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க.
அப்பாட்ட பேசிட்டு சொல்றேன், ரொம்ப அவசரப்படாத போ.
சரி, போறேன் போறேன்.
இப்பவே இந்த அவசரப்படுதான், கல்யாணம் முடிஞ்சா காலை கீழே விட மாட்டான் போலயே.
சரி, சக்திக்கு ஃபோன் அடிப்போம். இன்னைக்கு அது எடுக்கலான்னு பார்ப்போம். அநேகமா நம்ம பேசுனதுக்கு ஃபோன் எடுத்துருவான்னு தான் நினைக்கேன். வீடியோ கால் தானே பண்ண போறோம், பண்ணுவோம். என்னதான் செய்தான்னு பார்ப்போம்.
இவனா ஃபோன் எடுக்கலன்னா வந்துருவேன்னு சொன்னானே, பேசாம ஃபோன் எடுத்து பேசிடுவோம். வீடியோ கால்லாம் பண்றோம். சரி பேசுறேன்.
என்ன ஃபோன் எடுக்க இவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு வழியா ஃபோன் எடுத்துட்ட. ஏன் இவ்வளவு நேரம் ஃபோன் எடுக்க? ஃபோன் எடுக்கவா எடுக்க வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தியோ?
இல்ல அப்படிலாம் யோசிக்கல.
பிறகு ஏன் இவ்வளவு லேட் பண்ண? தூங்க போறியாங்க? லைட்ல ஆஃப் பண்ணிட்டு இருக்க.
ஆமா.
என்ன சக்தி நீ? நான் இன்னைக்கு காலையிலே சொன்னேன் தானே, நமக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் என் கூட வீடியோ காலில் விடிய விடிய பேச போறேன்னு. தூங்க போறேன்னு சொல்றியே, நல்லாவா இருக்கு? லைட்டை போடு போ, உன் முகம் சரியா தெரிய மாட்டேங்குது. போ போ, லைட்டை போடு.
சரி.
சூப்பர் சக்தி, இப்படிதான் எப்பவும் சமத்தா கேட்டுக்கிடணும். புருஷன் பேச்ச தட்டாத பொண்டாட்டி. ஆஹா, இப்ப பாரு முகம் எவ்வளவு பிரகாசமா தெரியுதுன்னு.
சரி.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் அடிக்கடி கேட்குறீங்க?
நீ சொல்றதை கேட்கணும்னு தான் ஆசைப்படுதேன்.
பிடிச்சிருக்கு.
அதை முடிஞ்ச சந்தோஷமா தான் வச்சுட்டு சொல்லேன்.
தூக்கம் வருது.
அது எப்படி உனக்கு தூக்கம் வரும்? நைட்டு ஃபுல்லா பப்ஜி தானே விளையாடுவே. இனிமே நீ பப்ஜி மறந்துட வேண்டியதான். அதுக்கு தான் நான் வந்துட்டேன்ல, என் கூட பப்ஜி விளையாடு வீடியோ கால்ல.
அது அப்படி விளையாட முடியாது.
ஓஹோ, இல்லைன்னா விளையாண்டுருவ அப்படித்தானே?
ஆமா.
வேற என்ன சக்தி?
தூக்கம் வருது.
சும்மா சொன்னதே சொல்லாத. காலையில கேட்ட ரைஸ் மில் போகணும்னு சொல்லிட்டே இருந்தேன். டைம் மாறினதும் தூக்கம் வருதுன்னு சொல்லி என்னைய ஏமாத்துறியோ?
இல்ல, எனக்கு உடம்பு சரியில்லை.
என்னது உடம்பு சரியில்லையா?
ஆமா.
நான் வேணா வரட்டா சக்தி?
இல்ல, தூங்குனா சரியாயிரும், மாத்திரை சாப்பிட்டுருக்கேன்.
ஓஹோ சரி சக்தி.
சரி, அப்ப நான் வைக்கிறேன்.
ஐ அப்படி விட்டுருவானோ? தூக்கம் வர வரைக்கும் பேச சக்தி.
சரி.
ஆமா, ஏன் உடம்பு சரியில்லாமாச்சு? அழுதுகிட்டே இருந்தியா என்ன? நான் சொன்னதை நினைச்சு.
ஆமா.
ஏன் சக்தி அழுது உடம்பு கெடுத்துக்கிட்டே? நீ நல்லா இருக்கணும், அதானே எனக்கு முக்கியம். நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் நீ அழுதுகிட்டு இருந்த?
ஒண்ணுமில்ல.
காரணம் இல்லாம அழுதியாங்க. சரி அதை விடு, சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடல தானே சக்தி? என்ன உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரியுது நீ சாப்பிடலன்னு. எதுக்கு இப்படி பிடிவாதம் பண்ற? கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா உங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி பார்த்தா தானே? ஆனாலும் அவங்க உன் பேச்ச கேட்கல. அதானே சக்தி அழுதுகிட்டு இருந்திருக்க, அதானே சாப்பிடவும் இல்லை.
ஆமா.
எனக்கு தெரியும் சக்தி. சரி சக்தி, நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லு.
இல்ல, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
சும்மா சொல்லு சக்தி. பிரியாணி வாங்கிட்டு வரவா இல்ல பரோட்டா வாங்கிட்டு வரவா? என்ன வேணும் கேளு. நேத்து வந்த மாதிரியே வரேன். உங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சந்தேகம் வராது. என்ன ஜன்னலை பாக்குற? நான் அங்க இருக்கேன்னு பாக்கியோ? நான் இங்க தாண்டி இருக்கேன், என் ரூம்ல இருக்கேன். பாரு என் ரூமை. இன்னும் கொஞ்ச நாளையில இது நம்ம ரூம். நீயும் இங்க தான் இருக்க போற. என் கூட என் பக்கத்துல இருப்ப, <laughs> ஜாலியா இருக்கும். அப்படித்தானே சக்தி?
ஆமா.
சரி சக்தி, நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், நான் கீழே போய் சாப்பிடுறேன்.
பயப்படுறியா என்ன? நான் உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீ சாப்பிட்ட உடனே போயிருவேன். எனக்குன்னு பயப்படலாம் வேண்டாம்.
இல்ல, நான் பயப்படல, நான் கீழே போய் சாப்பிட்டுக்கிடுவேன். நீங்க வாங்கிட்டு வர வேண்டாம்.
சரி சக்தி, புருஷனுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சும்மா நீ ஓப்பன் பேசு. அதான் நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நேற்று மானங்கிட்ட கிளி கிழிச்சியே அந்த மாதிரி பேசு. நான் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன். உன்னை பத்தி தெரியாம உன்கிட்ட போய் இந்த வார்த்தையெல்லாம் சொல்றேன் பாரு. அன்னைக்கே டா போட்டு கூப்பிடுன்னு சொன்னதுக்கு 1000 டா போட்டேன். மானங்கிட்ட கிளி கிளிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டோம்னா இனி கௌதம்னே பேர் சொல்லி கூப்பிட மாட்டியே.
இல்ல இருக்கட்டும்.
இப்போ எப்படி பேசுற? நான் இல்லாத போது வேற மாதிரி பேசுற. சரி பேசிட்டு போ, உன் இஷ்டம்.
வானவில்லை உடையாய் தைப்பேனே, உனக்காக எதுவும் செய்வேன், நீ எனக்கென்ன செய்வாயோ?
என்ன படுத்துக்கிறது பேசுற?
சும்மாதான்.
அப்புறம் சக்தி, உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லு, உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லு, உனக்கு எங்கெல்லாம் போகணும்னு சொல்லு. எல்லாமே உனக்காக நான் செய்யறேன். எல்லாம் உனக்கு தான், நானும் உனக்கு தான், நீ தான் எனக்கு எல்லாமே. எனக்கு உனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா? தினம் தினம் அதே சொல்றேன்னு நினைக்காத. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி. ரொம்ப கியூட்டா பேசுற, அழகா இருக்க, உண்மையா தான் பேசுற. இதெல்லாம் யாருக்கு பிடிக்காது சொல்லு? அதான் சக்தி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இப்படியே தான் எப்பவும் என் கூட இருக்கணும். எனக்கு நீ, உனக்கு நான். நமக்கு பிறக்க போற புள்ள உனக்கு அப்புறம் தான். என்ன தூங்கிட்டா? நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன், அப்போ அவ எதையும் கேட்கலையா? சரி உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை வேற போட்டிருக்கேன்னு சொன்னான், அதான் தூங்கிட்டா போல. சரி தூங்கட்டும், லைட் ஆஃப் பண்ணாமே படுத்துட்டால, சாப்பிடவும் இல்லையே. சரி கட் பண்ணுவோம், தூங்கட்டும். இரு இரு, சாப்பிடலைன்னா இவ எப்படி மாத்திரை சாப்பிட்டுருப்பா? பொய் சொல்லியிருக்க என்கிட்ட இவ சக்தி. அப்படி தூங்கல. உன் மேல உள்ள பாசத்துல ஒரு நிமிஷம் நான் நம்பிட்டேனே. ஏண்டி என்னையே ஏமாத்துறியா? இப்ப வரேன், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நானும் பாக்குறேன்.
ஓ, தூங்கிட்டு தான் இருக்கியா? அது என்ன உனக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தூக்கம் வரும்? நேத்து நான் அவ்வளவு சொல்லியிருக்கேன், ஆனாலும் நீ தூங்குற. இவ சொன்னா கேட்க மாட்டா, நம்ம சொன்னதை செஞ்சிட வேண்டியதான். இவளுக்கு போன் ஒரு கேடு, ஒழுங்கா போன் பேச மாட்டேங்கா, பப்ஜி விளையாடுறதுக்காக போன் வச்சிருக்கா. சரி, இவ இனி ரொம்ப பேசுறாளே, அப்படி இருக்கும்போது என் நம்பர் என்னன்னு சேவ் பண்ணி வச்சிருப்பா? பாக்கேன். என்னது இப்படியா சேவ் பண்ணிருக்கா? ஏன்டி திமிரு பிடிச்சவள, உன் வருங்கால புருஷன் பேரை இப்படி அடி சேவ் பண்ணி வச்சிருக்க? நல்ல மரியாதை. இவ போனை தூக்கி தூர போட்டுருவோம். உனக்கு பாடம் கற்பிக்காம போக கூடாது. நான் சொன்னதை செய்யாம விட மாட்டேன். அதான் கௌதம். ஐயோ, லைட் ஆஃப் பண்ணலையே, ஸ்விட்ச் எங்க? இந்த இருக்கு.